சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு தண்ணியை சுத்திகரிச்சு குடிக்க வேண்டிய நிலையில நம்ம இருக்கோம். தண்ணி வந்து எல்லா உயிர்களுக்குமானது நீர். அந்த நீர் இன்னைக்கு விற்பனை பண்டமா ஆயிப்போச்சு. இந்த கூட்டம் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதாகையை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஒரு மாலை நேரம், இந்த மாலை நேரம் நாங்க எல்லாம் போயிட்டு கடற்கரையில போய் காத்து வாங்கிட்டோம், இல்லை ஏதோ ஒரு திரையரங்கத்துல போயிட்டு படம் பார்த்துக்கிட்டோம், இல்ல வேற ஏதோ ஒரு பொழுதுபோக்கோ போக்கிட்டு இருக்கலாம். எதுக்காக ஒரு மேடையை போட்டு இங்க பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, தண்ணி தான் உயிர் ஆதாரமானது. இந்த மிகப்பெரிய பிரபஞ்சத்துல இந்த பூமியோட அளவு, நம்ம வாழக்கூடிய இந்த பூமியின் அளவு இந்த பிரபஞ்சத்துல ஒரே ஒரு மண் துகள் அளவு மட்டும்தான். இந்த மண் துகள் அளவு இருக்கக்கூடிய இந்த பூமியில நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி 7% தான். 3% இந்த நிலப்பரப்புல மீதி இருக்க எல்லா தண்ணியுமே கடல் தண்ணி. நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணி இந்த பூமியில மட்டும்தான் இருக்கு. இந்த பிரபஞ்சத்தை நீ எங்க தேடினாலும் இந்த பிரபஞ்சத்துல மண் துகள் அளவு இருக்கக்கூடிய இந்த பூமியில மட்டும்தான் தண்ணி இருக்கு. வேற எங்கேயுமே தண்ணி கிடையவே கிடையாது. அந்த தண்ணியை காப்பாற்றணும் தான், அதுக்காக தான் நாங்க போராடுறோம். இந்த ரெட்டை ஏரிய மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டி அதுல சாக்கடை நீரை கலந்து அதை வீணாக்கி நிலத்தடி நீரை மாசாக்குறாங்க. பாண்டிச்சேரிக்கு பாத்தீங்கன்னா காடுகளோ மலைகளோ ஒரு நீர் ஊற்றோ எதுவுமே கிடையாது. நான் இந்த 8 வழி சாலை போடும்போது ஒரு 7 மலையை உடைக்க போறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவும் நாம் தமிழர் கட்சி போராட்டம் நடந்தது. அப்பயும் நாங்க பேசணும், அப்பயும் நாங்க சொன்னோம், அங்க 8 வழி சாலை போட்டா பாண்டிச்சேரி பாலைவனம் ஆயிடும், பாண்டிச்சேரிக்கு தண்ணி வராது. எப்படி கஞ்சமலை, கவுந்தமலை, வேடியப்பன் மலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த மலைகளை எல்லாம் உடைச்சிட்டா அந்த மலையில போயக்கூடிய மழை நீர் தான் சங்கராபரணி ஆற்றுல சாத்தனூர் அணையில இருந்து வீடூர் டேம் வழியா சங்கராபரணி ஆற்றுல வந்து அந்த மழை தண்ணி தான் நம்மளோட ஏரிகள் எல்லாம் நிரப்பி இங்க நிலத்தடி நீர் மட்டத்தை காப்பாத்திட்டு இருக்கு. அப்படியாப்பட்ட ஏரி இங்க நீராதாரமே இல்லாத ஒரு சூழல்ல நமக்குன்னு நீராதாரம் இருக்கு, அந்த நீரை தேக்கி வச்சு நீரை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய நமக்கு இயற்கையா இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த புதுச்சேரியில இருக்க ஏரிகள் தான். நம்ம புதுச்சேரியில உசுடேரி இருக்கு, பாகூர் ஏரி இருக்கு, அப்புறம் ரெட்டை இருக்கு, இன்னும் பல ஏரிகள் இருக்கு. ஆனா இந்த எந்த ஏரியுமே பாதுகாக்கப்படலை, எந்த ஏரியுமே பாதுகாக்கப்படலை, எந்த ஏரியுமே இது நாள் வரைக்கும் தூர்வாரப்படலை. ஆனா இருக்கிற ஏரியாவை தயவு செஞ்சு காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிதான் நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்துல இறங்கியிருக்கோம். இதை விட்டுட்டுலாம் போயிட மாட்டோம். புதுச்சேரியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 தொழில்பேட்டை இருக்கு. இந்த 6 தொழில்பேட்டையில எங்கேயும் தொழில் நடக்கல. புதுச்சேரி முழுக்க இப்ப புதிய ஒரு கலாச்சாரமா வந்து என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா இடத்துலயும் ரெஸ்டோ பப்.
இந்த புதுச்சேரிக்குன்னு ஒரு பெரிய பாரம்பரியமே இருக்கு. அந்த பாரம்பரியத்தை யாருக்குமே இங்க தெரியல, நம்ம கல்வியிலும் கற்றுக் கொடுக்கல. அப்படியேப்பட்ட இந்த புதுச்சேரியில இன்னைக்கு என்னன்னா எல்லா குடிப்பகமும் ரெஸ்டோ பப்பும் இதுதான் இன்னைக்கு அதிகப்படியாயிட்டு கலாச்சார சீரழிவு, கஞ்சா விற்பனை, கொலை கொள்ளை, இப்படி கொடூரமா இந்த ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு கிரைம், ஒரு குற்றவியல் நகரமா புதுச்சேரி மாறிட்டு இருக்கு. சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சுனாலே எல்லா வெளியூர் ஆட்கள் எல்லாம் வாகனத்தை எடுத்துக்கிட்டு சர்ரு புருன்னு போறது, விபத்து, குடிச்சிட்டு கீழே விழுறது, இதனால இருக்கிறவங்க அதை பார்த்து நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள் மாறி போறது ரொம்ப இழிவான ஒரு நிலையில தான் இன்னைக்கு பாண்டிச்சேரி இருக்கு. அதை சொல்லிடலாம். ஆனா எங்க மேடையில அந்த அந்த நிலை இப்படி இருக்குன்றத சொல்றதுக்கு எனக்கே வெக்கமா இருக்கு. அதனால நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கே புரியும் நினைக்கிறேன். தயவு செஞ்சு நீங்க ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுங்க. நல்லா நீங்க வாக்கு செலுத்துறீங்க, ஒரு 500 ரூபா காசு வாங்கினா அந்த 500 ரூபா காசு வாங்கிட்டு வாக்குங்க செலுத்தினா ஒரு மாசத்துக்கான வீட்டுக்கான தண்ணி தேவை, குடிநீர் தேவை இருக்கு இல்லையா? குடிநீர் தேவை இன்னைக்கு ஒரு கேன் வந்து 30 ரூபா, அரசாங்கம் 7 ரூபாய்க்கு தர்றாங்க. நிறைய பேர் வாங்குறது இல்லை, அதை அடித்தட்டு மக்கள் மட்டும்தான் வாங்குறாங்க. எல்லாரோட வீட்டுலயுமே இன்னைக்கு மினரல் வாட்டர் குடிக்காம யாருமே கிடையாது. எல்லா வீட்லயும் மினரல் வாட்டர் வந்து போச்சு. ஏன்னா இந்த நிலத்தடி நீர் பாழ்பட்டு போச்சு. இந்த எல்லா உயிருக்கு நீர் ஆதாரமா இருக்கக்கூடிய இந்த நிலத்தடி நீரை இந்த நீர் வந்து விற்பனை பண்டமா போய் போச்சு. எங்களுக்கு தான் பாண்டிச்சேரியில 3 வேளை தண்ணி வருது. அந்த தண்ணி வாயில வச்சு குடிக்க முடியுதா? எல்லாம் உப்பு தண்ணி. எதனால இந்த மாதிரியான நீர்நிலைகளை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணிடுறோம்? சாக்கடை. இது அரசாங்கமே பண்ணுது, அரசாங்கமே பண்ணுது. இது கதிர்காம ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கக்கூடிய கழிவை அங்க இருக்கக்கூடிய கனகநேரியில விட்டாங்க. அந்த கனகநேரியில சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. அதனால இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மிகப்பெரிய குழாயை போட்டு ஒரு வாய்க்காலை வெட்டி கொண்டு வந்து ரெட்டேரியில விட்டுறாங்க. இப்ப ரெட்டேரி மக்கள் போராட்டம் பண்ணா அடுத்து கடலுக்கு போவாங்க. அப்ப கடலையும் நாசம் பண்ணிடுவாங்க. நம்ம வாழ்றதுக்கு எதுவுமே வாய்ப்பே இல்லாம போயிடும். அதனால ஒரு 500 ரூபாய்க்கு வாக்கு வாங்கிட்டு நீங்க வாக்கு செலுத்தாதீங்க. இந்த அடுத்து வருது ஒரு இந்தியாவோட மிகப்பெரிய ஜனநாயக தேர்தல் வருது, ஜனநாயக திருவிழா. அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்பாளர் நிறுத்துறாங்க, காங்கிரஸ் கட்சி சார்பாக நிறுத்துறாங்க. காங்கிரஸ் இந்த மண்ணுல 10 முறை வென்றிருக்கு. மொத்தம் 14 நாடாளுமன்ற தேர்தலில் 10 முறை காங்கிரஸ் வென்றிருக்கு. ஒன்னுத்தையும் செய்யல காங்கிரஸ். இந்த மண்ணுக்காக எதுவுமே பண்ணல. ஏற்கனவே வந்து ஐயா கடந்த முறை நாராயணசாமி ஐயா முதலமைச்சராக இருந்தோம்னா நாங்க புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வாங்கணும். அதுக்கு முன்னாடி 2 முறை நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரா இருந்தாங்க. நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரா இருந்தா அப்பயும் எந்த ஆணையும் புடுங்கல. அதுக்கப்புறம் முதலமைச்சர் வந்து நான் வந்து வாங்குவேன் பெறுவேன். ஐயா ரங்கசாமி ஐயா அந்த கோரிக்கையை வச்சுட்டு தான் முதல்வர் ஆனாங்க. அவரு இப்ப மேல ஆள்றது பாஜக தான், பாஜக கூட கூட்டணி தான் இருக்கிறார். அவரும் கேட்டு பெறலாம், கேட்டு பெறலாம். இவங்க எல்லாமே நாங்க தனி மாநில அந்தஸ்து வாங்குவோம் கேட்போம்னு சொல்றது பேச்சளவு வாக்குக்காக மட்டும்தான், வாக்குக்காக மட்டும்தான். ஐயா ரங்கசாமி அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு கடை திறப்பு விழா, ஒரு திருமண நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு பொம்மை முதல்வர். இதை நீங்க முதல்வரா இல்லாமலே செய்யலாம். இந்த வேலை செய்யறது தான் உங்களோட முதல்வரோட வேலை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த வேலை பாண்டிச்சேரியில படிச்சுட்டு வர எந்த பிள்ளைக்கும் வேலை வாய்ப்பு கிடையாது. எந்த வேலை வாய்ப்பையும் உருவாக்கல. ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய 6 தொழில் பேட்டையிலையும் மூடிங்க நீங்க நாசமா போயிட்டு இருக்கு. பாண்டிச்சேரியில படிச்சுட்டு எங்க வீட்டு பிள்ளைங்களா என்ன பண்ண ஜொமேட்டோலையும் ஸ்விக்கிலையும் வேலை செஞ்சுட்டு இருக்கான். அவன் வெறுப்பாயி, இந்த சமுதாயத்தின் மேல வெறுப்பாயி வேற ஏதாவது பண்றதுக்குள்ள தயவு செய்து நீங்க வீழ்ச்சிக்கிட்டு இதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. காசு வாங்கிட்டு தயவு செஞ்சு வாக்கு செலுத்தாதீங்க. ஒரு 500 ரூபாய்க்காக உங்களோட மதிப்பு மிக்க ஆயுதத்தை வீணாக்காதீங்க. இந்த இந்திய விடுதலைக்காக படைகட்டு போராடினாரு ஐயா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவர் ஒரு முழக்கத்தை முன் வச்சார். அவர் என்னன்னா கேட்டானா, கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நாங்கள் நிறைய சுதந்திரம் தருகிறோம்னு சொல்லிட்டு. நாங்க உங்க பிள்ளைங்க, நாங்க உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான், உங்களோட மதிப்பு மிக்க வாக்குகளை மட்டும் தாருங்கள். ஆக சிறந்த தேசத்தை நாங்கள் தருகிறோம். வாய்ப்புக்கு நன்றி. naam tamilar.